Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் புத்தாண்டை முன்னிட்டு ஒரு மாபெரும் அன்னதானத்திற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சாய் மகிமா. அந்த அன்னதானம் எங்கே நடைபெறுகின்றது, அதன் பிறகு அந்த அன்னதானத்தில் வேறென்ன தானங்கள் கொடுக்க இருக்கிறார்கள், இந்த அன்னதானத்தில் பங்கேற்பதால் நமக்கு என்னென்ன பரிசுகள் கிடைக்கப் போகிறது, இது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். வருகின்ற புத்தாண்டு அன்று 1/1/2024 அன்று ஒரு அருமையான அன்னதானத்திற்கு சாய் மகிமா இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அந்த அன்னதானம் எங்கே நடைபெறப் போகின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரெகுலராக அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கும் அந்த ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் படிக்கின்ற ஒரு அற்புதமான பள்ளி. அந்த பள்ளியில் பயின்று கொண்டிருக்கும் அத்துணை மாணவ மாணவிகளுக்கும் வடை பாயாசத்தோடு ஒரு பிரமாதமான அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, கேட்பதற்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு செய்கிறது வந்து இறைவனுக்கே செய்கிற மாதிரி இல்லைங்களா. நம்மளாம் பார்த்துருக்கோம், வீடியோ நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். அந்த குழந்தைகளுக்கு அன்னதானம் மட்டுமல்லாமல் வஸ்திரதானமும் கொடுக்க போகிறாங்க. குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுக்கலான் இருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸோடு மட்டும் நிறுத்தி விடாமல், இப்போ நான் ரீசெண்டாக ஷீரடி போயிருந்தேன், பயங்கரமான குளிர் அங்கே. காக்கடாரத்தி கிளம்பும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிற்கவே முடியல, சரியான குளிர் அங்கே. அதனால் அந்த குழந்தைங்களுக்கு ஸ்வெட்டர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஸ்வெட்டர் கொடுக்கறது, போர்வை கொடுக்கறது, இது எல்லாமே பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான விஷயத்தை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லோரும் அதற்கு ஆதரவு கொடுக்கணும் இல்லைங்களா. நம்ம கோபுரம் டிவியின் சார்பாக ஒரு தொகை கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். நம்ம இந்த அன்னதானத்தில் நாமும் பங்கேற்போம். அற்புதமான அன்னதானம், வடை பாயாசத்தோடு அன்னதானம்னு சொன்னேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த குழந்தைங்க சாப்பிட்றது, அதை பார்க்குறதே கண்கொள்ளா காட்சி. அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், பாபாவின் ஆசீர்வாதம் அது இல்லைங்களா. ஸோ 4 விஷயங்கள் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. அன்னதானம் கொடுக்குறாங்க, வஸ்திரங்கள் கொடுக்குறாங்க, போர்வை ஸ்வெட்டர்ஸ் கொடுக்குறாங்க, அப்புறம் செப்பல்ஸ் கொடுக்க போகிறாங்க. இது எல்லாத்தையுமே அன்றைக்கி அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். ஸோ இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. தாராள மனதுடன் நம்ம எல்லோரும் அதை செய்யணும். அதை அப்படி செஞ்சோம்னா நமக்கும் பரிசுகள் காத்திருக்கிறது பாபாவின் ஆசீர்வாதத்தோடு. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், பாபாவின் படம், இது பிரமாதமாக நமக்கு கொடுப்பாங்க. அடுத்து இந்த சச்சரிதம் வந்து ஒரு புனிதமான நூல். அதை அப்படியே தரையில் வைக்க முடியாது. நம்ம துவாரகமாயெல்லாம் போனோம்னா நம்ம அதை அனுபவிச்சிருப்போம். அந்த வாட்ச்மேன்லாம் கடு வைக்கக்கூடாதும்பார் அவர். ஸோ அதற்கு ஒரு அற்புதமாக ஒரு கிளாத் கவர், பிரமாதமாக அந்த கவர் கொடுக்க போகிறாங்க. அடுத்து உதி வச்சுக்கிறதுக்கு உதி பாக்ஸ் கொடுக்க போகிறாங்க.
இந்த 3 பரிசுகளும் பிரமாதம் அப்படின்னா, நான்காவது பரிசு மகாலட்சுமி ஆலயத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட அந்த பணம், இந்த 20 ரூபாய் நோட்டு தான் வச்சு பூஜை பண்ணாங்க மகாலட்சுமி ஆலயத்தில் விஜயதசமி அன்னைக்கு. அந்த பணத்தை நமக்கு வழங்க இருக்கிறார்கள். ஸோ ஒரு 4 பரிசுகள் நம்மை நோக்கி வர இருக்கின்றது. இந்த ஃபார்மாலிட்டிஸ் என்னங்கிறது இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர், சாய் மகிமா நம்பருக்கு ஃபோன் பண்ணி இதில் பங்கேற்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த அன்னதானத்தில் பிரமாதமாக பங்கேற்கலாம். அப்புறம் நமக்காக, நம்ம குடும்பத்திற்காக பூஜை சங்கல்பமும் இருக்குது. அதனால் நம்ம வாட்ஸ்அப்பில் நம்முடைய பேர் நட்சத்திரம் அனுப்பிச்சோம்னா அன்று காலை நடைபெற இருக்கும் பூஜையில் நமக்காக ஒரு ஸ்பெஷல் சங்கல்பம் பண்ணி அந்த பாபாட்ட அந்த பூஜையும் பண்ணுவாங்க. ஸோ பிரமாதமாக இந்த நிகழ்விலெல்லாம் நம்ம பங்கேற்க வேண்டும். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன், அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் இருக்கிற ஸ்கூலுக்கு வருகின்ற புத்தாண்டு அன்று 1/1/2024 அன்று ஒரு அற்புதமாக வடைபாயசத்தோடு அன்னதானமும் வஸ்திரதானமும் போர்வையும் ஸ்வெட்டரும் செப்பல்ஸும் இது எல்லாமே கொடுக்க போகிறாங்க இல்லைங்களா? நாம் எல்லோரும் இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்று, எதற்காக அற்புதமான நிகழ்வுன்னு சொல்கிறேன்னா, நம்ம நிறையா நாள் அன்னதானம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த புத்தாண்டு அன்று புத்தாண்டின் துவக்கமே அன்னதானத்தோடு துவங்கும் போது அதற்கு ஒரு தனி மகிமை உண்டு இல்லையா? பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த அருமையான புத்தாண்டு அன்னதானத்தில் பங்கேற்று ஷீரடி சாய்நாதரின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.